ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கனவுகள் பற்றி. நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்கும் வரும் ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து நம்ம பேச போகிறோம். கனவுகள். நம்ம தமிழர் கலாச்சாரத்தில் கனவுகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்குது தெரியுமா? ஆனால் அதே நேரத்தில் Psychology-யில் இதுக்கு வேறு மீனிங் இருக்குது. தமிழர் பழைய இலக்கியங்களில், குறிப்பாக சிலப்பதிகாரம், திருக்குறளில் கூட கனவுகள் நல்லவை கெட்டவைன்னு பகுத்து சொல்லப்பட்டிருக்கு. நீர் கனவுனா செல்வம் வரும், பாம்பு கனவுனா புத்தி அறிவு வந்து உயரும், விழுந்து போவது அப்படின்னா வந்து பயம் கவலை, அப்புறம் வந்து பறப்பது மாதிரி கனவு கண்டா சுதந்திரம் பெறுவது அப்படின்றது. இந்த மாதிரி கனவு ஒரு வகை சிக்னல், எச்சரிக்கைன்னு நம்பிக்கை. ஆனால் Psychology-யில் அதாவது ஃப்ராய்ட் சொல்வது என்ன அப்படின்னா, கனவு என்றது நம்ம மனசில் அடைக்கப்பட்ட ஆசைகள் பயங்களை வெளிப்படுத்துறது. அதாவது ஜங்கில் பறவை கனவு என்பது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் நமக்கு அனுப்புகிற ஒரு மெசேஜ். உதாரணத்துக்கு நீங்கள் தொடர்ந்து தேர்வில் லேட்டாகிற மாதிரி கனவு பார்த்தா அது நேரடியாக உங்கள் ஸ்ட்ரெஸ் ப்ரிப்பரேஷன் லெவலை ரிஃப்ளெக்ட் பண்ணும். நம்ம மூளை ராத்திரி தூங்கும்போது டே டைமில் ப்ராசஸ் பண்ண முடியாத இன்ஃபர்மேஷனை ட்ரீம் ஃபார்மேட்டில் ப்ராசஸ் பண்ணும். அதனால தான் சில சமயங்களில் ரேண்டமாக லாஜிக் இல்லாத கனவுகள் வரும். நம் முன்னோர்கள் சிம்பாலிசமாக மீனிங் அசைன் பண்ணாங்க. சயின்ஸ் சொல்கிறது என்னென்னா அது நம்ம மனதோட டேட்டா ப்ராசஸிங். ஆனால் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா சில கனவு மீனிங் சயின்ஸ்லேயும் அக்ரி பண்ணப்பட்டிருக்கு. எது நம்பிக்கை எது அறிவியல் இரண்டு பார்வையுமே தெரிஞ்சுக்கிட்டு கனவுகள் ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிறது தான் நம்ம கையில் இருக்குது. அப்போது நீங்கள் சமீபத்தில் பார்த்த மோஸ்ட் மெமரபிள் கனவு என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.